Post ஆபீஸை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க பல்வேறு தரப்பட்ட மக்களும் பயன்படுத்துற ஒரு முக்கியமான பாடியா இருந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அடித்தட்டு மக்கள் அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்ல அரசாங்கத்தோட திட்டங்கள் எதன் மூலமா அவங்க பயன்பெறணும் அப்படின்னாலோ, இல்ல சிறிய அளவுல ஏதாவது சேமிப்பு பண்ணணும் அப்படின்னாலோ கண்டிப்பா போஸ்ட் ஆபீஸை டிபெண்ட் பண்றாங்க. அப்படி இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்னுமே நீங்க ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கேஷ் டிரான்சாக்ஷன் மட்டும் தான் பண்ண முடியும். UPI transaction பண்ண முடியாம இருந்தது. இது பலராலையும் தொடர்ந்து வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கையாகவும் இருந்தது. அதாவது போஸ்ட் ஆஃபீஸை கொஞ்சம் டிஜிட்டலைஸ் பண்ணணும், UPI transaction எல்லாமே அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ந்து எழுப்பப்பட்டது. அதன் தொடர்ச்சியா தான் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல UPI சேவையை அறிமுகப்படுத்துறாங்க. இதுக்கான முன்னோட்டங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. கூடிய விரைவில் இந்த UPI transaction post ஆஃபீஸ்ல அறிமுகப்படுத்துவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்துல என்ன நடந்தது, எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். இந்தியால UPI transaction அப்படிங்கிறது இன்னைக்கு பரவலா எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான பரிச்சயமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாராலையும் ரொம்ப சுலபமா இதை ஆக்சஸ் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாம கேஷ் டிரான்சாக்ஷன் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்தியன் கவர்மெண்ட்டும் என்ன சொல்றாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அதிகப்படுத்துறதுக்கான எல்லா முன்னெடுப்புகளும் எடுத்துட்டு வராங்க. இதன் தொடர்ச்சியா தான் போஸ்ட் ஆபீஸ்ல இனிமேல் UPI பயன்பாடை கொண்டு வர போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான முன்னோட்டமா கர்நாடகா, மைசூர், பாகல்கோட் உள்ளிட்ட இடங்கள்ல சோதனை ஓட்டம் மாதிரி இது நடத்தப்பட்டது. அதுல மக்கள் எந்த அளவுக்கு UPI பயன்படுத்துறாங்க, UPI plus cash transaction இது ரெண்டுமே இருக்கும்போது மக்கள் எதை அதிகமா ப்ரிஃபர் பண்றாங்க உள்ளிட்ட எல்லா தரவுகளும் எடுக்கப்பட்டிருக்கு. இது வெற்றிகரமா நடந்து முடிஞ்சதுனால இந்தியா முழுக்க இந்த திட்டத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இது இந்தியால எப்போல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர August மாசத்துல இருந்து இதை நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடியும் சில போஸ்ட் ஆபீஸ்ல உங்களுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இருந்தது அப்படின்னாலும் கூட அதுல நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருந்தது, நிறைய கிளிச்சஸ் ஃபேஸ் பண்ணாங்க. இதனால மக்கள் அதை பயன்படுத்துறதுக்கு நிறைய சிரமத்துக்கும் உள்ளானாங்க. இது எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணிட்டு கம்ப்ளீட்டா UPI transaction, digital transaction எல்லாத்தையுமே எந்த ஒரு தடங்களும் இன்றி மக்களோட பயன்பாட்டிற்காக கொண்டு வராங்க. சோ August மாசத்துல இருந்து நீங்க போஸ்ட் ஆஃபீஸ் சார்ந்த ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா தாராளமா UPI பயன்படுத்தியே நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.